ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கார்டனில் இருக்கக்கூடிய அந்த பன்னீர் ரோஸ், அந்த ரோஸ் பூவை கட் பண்ணி அதில் வர ஸ்டெம்மை ஒரு சின்ன மெலிசாக இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டெம்மெல்லாம் அது சின்ன ஸ்டெம்மாக இருந்தாலும் நான் ஏதாவது ஒரு க்ரோ பேக்கில் நட்டு வச்சுருவேன். அந்த ஸ்டெம்மை அந்த கட்டிங்ஸ் வச்சா எனக்கு சூப்பராக வரும். இங்கே பாருங்கள், ரெண்டு பாட்டில் நட்டு வச்சதும் சூப்பராக வந்திருக்கு துளிர் விட்டு. இந்த ஒன்றில் பூ வந்திருக்கு. அந்த பூ வந்திருக்க செடியை மட்டும் நான் பிடுங்கி வேறு க்ரோ பேக்கில் நட்டு வைக்கிறேன். சாட்டர்டே சண்டே ஆனால் நான் கட்டிங்ஸ் நடுகிறதும் வளர்ந்த செடியை பிடுங்கி இனி ஒரு க்ரோ பேக்கில் மாற்றி நடுகிறது தான் என்னோடய வேலை. இன்றைக்கி பாருங்கள், இதில் ஒரு 7-8 செடி இருக்குது. இதில் இந்த பூ வந்த செடி மட்டும் நான் எடுக்கிறேன். மற்ற செடிகள் இனி கொஞ்சம் தான் வளர்ந்த பிறகு வேறு க்ரோ பேக்கில் வைக்கலாம். ஒரு மெல்ல பக்குவமாக எடுக்க வேண்டும். பாருங்கள், நான் பிடுங்கி எடுத்திருக்கேன். ரெண்டு செடி ஒன்றாகவே வந்துச்சு பாருங்கள். ரெண்டுலேயும் வேர் நிறைய இருக்குது. இதில் நம்ம வேர் நிறைய வரணுன்னா கொஞ்சம் சோற்று கற்றாழையே சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதில் போட்டு கட்டிங்ஸ் வச்சிங்கன்னா சூப்பராக வேர் பிடித்து வரும். இதுலேயே நான் நாளைக்கு கொஞ்சம் சோற்று கற்றாழை கட் பண்ணி போடுவேன். இதுக்கு மேலே கொஞ்சம் சீக்கிரமாக வளர்ந்து வரும். நான் அப்புறம் 10 டேஸ்க்கு அப்புறம் இதுக்கு ரிசல்ட்டை உங்களுக்கு கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெய்னி சீசனில் கட்டிங்ஸ் நிறைய வச்சிங்கன்னா சூப்பராக வளர்ந்து வரும். உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. God bless you all.